ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, முத்தான 3 செய்தி வந்துள்ளது. இந்த சிறுவாபுரி முருகன் சொல்வதை 3 நிமிடம் மட்டும் கேள். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு விடை தெரியாத கேள்விதான் கிடைக்கும். எப்போதும் சிரிப்பவர்களின் நெஞ்சில் சில வஞ்சகங்கள் இருக்கத்தான் செய்யும். அவர்களிடத்தில் நீ கவனமாக பழக வேண்டும், கவனமாகவும் இருக்க வேண்டும். பயந்துடக்கூடாது. இந்த சிறுவாபுரி முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன். அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று மட்டும் எண்ணிவிடாதே. உன் மனம் வேதனை அடைவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள், நம்பிக்கை வைத்து கேள், பொறுமையாகவும் இரு. நான் உன்னை முன்னோக்கி அழைத்துச் செல்லப் போகிறேன். முருகா முருகா என்று என்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் சொல் பார்க்கலாம். உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் பயணம் செய்யப் போகிறாய். நீ 1000 பேரிடம் சென்று நீ உதவி கேட்டாலும் உனக்காக உதவப் போவது இந்த முருகப்பெருமான் நான் மட்டும்தானே. எந்த சூழலிலும் இந்த முருகப்பெருமாவின் பார்வை உன் மீதுதான் இருக்கும். உன் கஷ்ட காலத்திற்கு கூடிய விரைவில் இதோ நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். கவலைப்படாதே. நீ எனக்கு ஒரு படி நடந்தால் நான் உனக்கு 100 படி நடப்பேன். உன் மனது உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கிவிடக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன், நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை முழுவதுமாக நம்ப வேண்டும். உன்னை வெறுத்தவர்கள் முன்னே விஸ்வரூபமாக எழச் செய்கிறேன். கவலைப்படாதே, பொறுத்திருந்து பார். உன் கஷ்டத்தை உன்னை விட நன்கு அறிந்தது நான் தானே. நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதே என் செல்லமே. துணிந்து நில், உனக்கு துணையாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சில இடங்களில் மன வலிமையோடு ஒரு சில மன வழிகளை கடந்து செல்வதுதான் சிறப்பு.
மரியாதையின் மதிப்பு தெரியாதவர்களுக்கு அதிக மதிப்பு கொடுத்தோம் என்றால் மனதில் மனவேதனை தான் நமக்கு மிச்சமாகும். எதிர்மறை எண்ணங்கள் தான் ஒரு மனிதன் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. நீ செல்லும் பாதையில் உன் தேடலிலும் உன் தேவையிலும் முதலில் நீ தெளிவாக இரு. எது ஒன்றிற்காகவும் உன்னை அடமானம் வைக்காதே. பிறகு அந்த இடத்தில் நீ தன்மானத்தை இழக்க நேரிடும். புரிகிறதா? இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நடந்து கொள். சில நிகழ்வுகள் வாழ்க்கையில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனை தான். அந்த மாதிரியான நிகழ்வுகள் அது புரிந்தாலும் பிரச்சனை தான். தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடிக்கொண்டே இரு. அதே நேரத்தில் காத்திருக்க பழகிக்கொள். நீ நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம், முக்கியம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் வாழ்விலும் எதிரானவர்கள், எதிரிகள் நிச்சயமாக இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில் சுவாரஸ்யங்கள் இல்லாமல் போகும். அதை நீ சற்று நினைத்துப்பார். சில நிகழ்வுகளை உன்னால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் அது உன்னுடைய தவறில்லை. ஆம் செல்லமே, இந்த சிறுவாபுரி முருகன் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்தேனோ அந்த தருணத்திலிருந்தே உனக்கு பிடித்த விஷயங்களை, நீ விரும்பிய வாழ்க்கை, அது நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நிச்சயமாக உனக்கு என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உனக்கு வழங்குவேன். ஏனென்றால் அது எனது கடமை அல்லவா? இவைகளை பெறுவதற்கு சற்று காலதாமதம் ஆகலாம். ஆனால் அதற்காக நீ கொஞ்சம் காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. ஏனென்றால் நீ என்னை காண்பது எளிதல்ல. முருகா முருகா என்று எனது வாசலில் தவம் இருக்கிறார்கள் பல பேர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகிறாய்? ஏன் இந்த பதட்டம்? பாதுகாப்பு வளையமாகத்தானே உன்னையே சுற்றி வருகிறேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன் முருகா. உனது நீ விரும்பியபடி வாழ்க்கையை உனக்கு கொடுக்கப் போகிறேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்து கொள்ள வேண்டாமா? அதை புரிந்து வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது முருகா முருகா என்று என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்போதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசீர்வாதமும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முயற்சி செய்யட்டும். யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நீ எதை செய்தாலும் நீயாக செய். அதைத்தான் சொல்கிறேன். முத்தான 3 செய்தி என்று சொன்னேன். முதலில் ஒரு செய்தியை சொல்லிவிட்டேன், அடுத்தது அதுதான். நீ எதை செய்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டாம். அப்படி செய்தால் உன்னுடைய உழைப்பு அந்த இடத்தில் வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைபடும். ஆகவே தன்னிச்சையாக செய்.
தனியாகச் செய். இந்த சிறுவாபுரி முருகன் உனக்காக நான் பக்கபலமாக இருக்கிறேன். உன்னுடைய பாதையில் நீ திடமாக இரு. நான் இருக்கும்போது யாரையும் தேடிச் சென்று உனது விருப்பத்தை சொல்ல முயற்சிக்காதே. முதலில் உன் மீது முழு நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். ஆகவே நீ கவலைப்படாமல் உனது காரியம் ஒன்றதை நீ செய்து கொண்டே இரு. உனது அன்பு உண்மையானது. என்னுடைய செல்ல பிள்ளையின் பக்தி தூய்மையானது. உனக்கும் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் இந்த முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. நீ என்னுடைய அன்பையும் அருளையும் பெற்ற என் செல்லப்பிள்ளை, நீ கவலைப்படாதே. எந்த ஒரு தருணத்திலும் நீ சோர்ந்து போக விடமாட்டேன். சோர்வு எதற்கு உனக்கு? நிச்சயமாக உன்னை பலப்படுத்தி சிந்தனையை வளர்க்கும்படியாகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள் பாலிப்பேன். நீ திறம்பட செயல்படப் போகிறாய். இதோ உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவரும் தருவாயில்தான் இருக்கிறாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல வேருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. சில மாறுதல்களுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். இதோ உன்னுடைய புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என்னுடைய பாசமும் என்னுடைய அருளும் என்னுடைய அன்பும் என் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே இந்த முருகப்பெருமான் தருகிறேன். ஆகவே என்னுடைய அருளும் ஆசையும் உனக்கு நிச்சயமாக உண்டு. இது சிறுவாபுரி முருகனின் அருள்வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.